ஐயா வணக்க ஐயா ஐயோ வணக்கம் ஐயா இவருடைய கையில் என்னங்கய்யா மூடி வச்சுருங்க நத்தை சூரியங்க ஐயா வந்து பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை தணிக்கிறதுல வெட்டை நோயின்னு சொல்லுவாங்கள்ல அதுக்கெல்லாம் இது நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்து இருபாலாருக்கும் பொதுவாக இதை வந்து வெயிட் லாஸுக்கு யூஸ் பண்ணலாம் எப்படி பயன்படுத்தலாம் எப்படின்னா இதோட விதைகளை விதைகளை நல்லா காய வச்சு அரைச்சி பொடியை சூரணமாக்கி அந்த விதைப்பொடியை வந்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி இது வந்து ஒரு பத்து கிராம் அளவு போட்டு நூறு எம்எல்லா சுருக்கி கஷாயம் இட்டு வடிகட்டி அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு பால் தேவைப்பட்டா சேர்க்கலாம் சேர்த்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா காலை மாலை ரெண்டு வேலை உடல் எடை நல்லா குறையும் அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யக்கூடியது இரு பாலாரும் இதை இந்த முறையை பயன்படுத்திக்கலாம் கஷாயமிட்டு வடிகட்டி பால் வேணுன்றவங்க சேர்க்கலாம் சேர்க்கணும் கண்டிப்பா குளிர்ச்சி ரெண்டு வேலை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உடல் ஏற எடை வந்து குறையும் ஆண்களுக்கு மட்டுமான ஒரு குறிப்பு என்ன சொல்லலாம் அதே விதையை பொடித்து சூரணித்து காலை மாலை ரெண்டு வேலை ரெகுலரா எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னா விந்து கட்டிப்படும் உடல் சூடும் தனியும் விந்து நல்லா கட்டிப்படும் ஆண்மை பெருகும் அற்புத அந்த மாதிரி ஒன்றும் ஒரு அற்புதமான மூலிகை பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல் அந்த உடல் உஷ்ணம் அந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகும் பெண்களுக்கும் அதாவது மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ண இது இந்த வேரை வந்து இதோட வேரை எடுத்து நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா பெண்களுக்கு அதிகமான பால் சுரப்பு ஏற்படும் அந்த வேரில் அந்த அளவுக்கு அந்த குணம் இருக்குது அது மாதிரி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் கொழுப்பை குறைக்கிறது நல்ல வேலை செய்யும் இதை சமூகமாக சூரணம் பண்ணி காய வச்சு சூரணம் பண்ணி ச எடுத்துக்கிட்டு வந்தோம்னா கஷாயமாவோ அல்லது பாலில் கலந்தோ சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா காலை மாலை ரெண்டு வேலை கொலஸ்ட்ரால் அதாவது கார்டியாக் ப்ராப்ளம் அண்ட் தென் வந்து கல்லீரல் அதை ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்கள்ல அதுக்கெல்லாம் வந்து இது நல்லா வேலை செய்யும் அற்புதமான ஒரு மருத்துவ குணம் உள்ள ே நத்தைச் நத்தை விராலி அப்படின்னு சொல்லுவாங்க இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலையிலிருந்து ஐயா அற்புதமான தகவலை சொல்லியிருக்காரு இதனால் செய்யப்பட்ட மருந்துகள் வேணும்னாலும் கிளப்ப நம்பர் கால் பண்ணுங்க மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா ஐயா